வாலிநோக்கம் விளக்கு இதுதான். சாயல்குடி வந்து வாலிநோக்கம் விளக்கு அப்படின்னு கேட்டால் இங்கே இறக்கிடுவாங்க. இங்கேருந்து தான் ஆட்டோவில் போகணும். பீச்சுக்கு போகிறதுக்கு 20 ருபீஸ் வாங்குவாங்க தலைக்கு. இந்த மாதிரி ஆட்டோ நிற்கும். இந்த ஆட்டோ பின்னாடி ஏறி உட்காந்துக்கலாம், முன்னாடி உட்காந்துக்கலாம், எங்கே வேணா உட்காந்துக்கலாம், ஏறி போயிடலாம். வாலிநோக்கம் விளக்குலேருந்து வாலிநோக்கம் பீச்சுக்கு தான் போய்க்கிட்டு இருக்கோம். போகும்போது இந்த இயற்கையான சூழலை ரசிச்சுக்கிட்டே போகலாம். பாருங்க மக்களே, கண்ணு கட்டிய தொலைவு வரை பச்சை பச்சைன்னு விவசாயம் தான் நடக்குது. ஃபுல்லாக நெல் தான் போட்டிருக்காங்க. அப்படியே இங்கிட்டு திரும்பி பார்த்தோம்னா இந்த பக்கம் வந்து கோலங்கள் பாத்தி கட்டி வச்சுருக்காங்க பாருங்க. தார்பாய் போட்டு அடைச்சிருக்கிறது ஃபுல்லாக வந்து உப்பு. ஊருக்குள்ளே வந்தோடனே அப்படியே கருவாடு மனம் மணக்குது நண்பர்களே, செம்மையாக இருக்குது. இதுதான் நண்பர்களே கடற்கரை போகிற பாதை. அண்ணன் போய்க்கிருக்காரு. கடல் தண்ணி வந்து வெளியே ஏறி வந்திருக்கு. பீச்சுக்கு நெருங்கிட்டோம். இதுதான் நண்பர்களே வாலிநோக்கம் பீச்சு. இங்கே பாருங்க. ஆனால் இங்கே யாரும் குளிக்கலை. கடல் வாகு எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியலை. மீனவர்கள் கடலுக்கு போகிறதுக்கு ஒரு போட்டை ரெடி பண்ணிக்கிருக்காங்க. இந்த கயிறு வழியாக ஒரு சின்ன போயா வச்சுருக்காங்க. போயா வழியாக அப்படியே நகர்ந்து நகண்டு அந்த போட்டுக்கு போயிடுறாங்க. அங்கே டீசல் ஈசலை ஊற்றிட்டு இப்போ கயிறு கட்டிக்கிருக்காங்க பாருங்கள். இங்கிட்டு ஒரு அண்ணன் கயிறு கட்டிக்கிருக்காரு. இங்கிட்டு எல்லோ டிஷர்ட் போட்டு ஒரு அண்ணன் கயிறை கட்டிக்கிருக்காரு. டீசல் ஊற்றி முடிச்சிட்டார் அவர். இங்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேர் உட்காந்து வலை பின்னிக்கிருக்காங்க. அவர்கள் வந்து கடலுக்கு தொழிலுக்கு கிளம்பிட்டாங்க. இப்போதான் ஒரு ஒருத்தவங்களாம் வலை ரெடி பண்ணிக்கிருக்காங்க. ரெடி பண்ணிவிட்டு இப்போ ஒரு சாயந்தரம் ஒரு 5, 5:30 மணி போல் கிளம்பிடுவாங்க போல். பாருங்க நண்பர்களே, ஏகப்பட்ட போட்டுக்கள். இங்கே பாருங்க நண்பர்களே, எப்படி போகிறாருன்னு பாருங்க. போயிட்டாரு, பக்கத்தில் போயிட்டார் பாருங்க. அந்த டீசல் கேனை வச்சுட்டாரா, இப்போ ஏறுவார் பாருங்க. இப்போ வள்ளத்தில் ஏறிட்டாரு. இன்னும் டீசலை ஊற்றிட்டு அப்படியே தொழிலுக்கு கிளம்பிடுவார். இப்போ பாருங்க மக்களே, எப்படி ஆடுது பாருங்க நண்பர்களே, எப்படி ஆடுது, காற்றுக்கு அங்கிட்டு இங்கிட்டு தள்ளாடுது. அசால்ட்டா அண்ணே அவர் வேலையை அவர் செஞ்சுக்கிட்டே இருக்காரு பாருங்க. பாருங்க மக்களே, நம்ம கடலை கடந்து கரைப்பகுதிக்கு வந்துட்டோம். நடந்து போய்க்கிருக்கோம். பசங்க ஃபுல்லாக அந்த பைக்கில் தூண்டில் போட போய்க்கிருக்காங்க. இப்போ நம்ம அந்த இடத்துக்கு தான் போய்க்கிருக்கோம். நீங்கள் பாருங்க நண்பர்களே, பாறையே எப்படி அரிச்சிருக்கு பாருங்க நண்பர்களே. இந்த கடல் உப்புனால இங்கே தான் மீன் பிடிக்கிறாங்க. அதை நோக்கி தான் போய்க்கிருக்கோம். அண்ணே, இது என்னதுண்ணே?
கடல் விஷப்பாம்பு விஷம் கொண்டது, கடிச்சுன்னா அவ்வளோதான். அதான்.
இங்கே பாருங்க நண்பர்களே, இதுதான் கடலோட கடைசி பகுதின்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் ஃபுல்லாக அங்கங்கே பாறையாக தான் இருக்குது. இங்கே ஒரு ஐயா வந்து தூண்டில் போட்டுக்கிருக்காரு. யார் எவ்வளோ ஐயா இல்லை, அவர் கொஞ்சம் வயசுக்காரர் தான். எவ்வளோ தில்லா நின்று போகிறாரு பாருங்க. நமக்கு இங்கே பயமாக இருக்குது நண்பர்களே. இப்படி தான் அந்த மாதிரி ரிஸ்க் எடுக்கிறாங்க தெரியல. இங்கே பாருங்க, அசால்ட்டாக போட்டு சுற்றிக்கிருக்காரு. இதுக்கப்புறம் இங்கே பாருங்க, ஃபுல்லாக கடல் அலைதான். இதுக்கப்புறம் ஃபுல்லாக பள்ளம் தான். இதோட அந்த கடலோட பாறைகள்லாம் முடியுது. பார்த்தா தெரியும் நினைக்கிறேன். இங்கே பாருங்க, எண்டு வலிக்கு விழுந்தோம். அவரை எதில் போகிறாரு?
ஐயா சதிக்கில் வர்றாரு.
சபிக்கலையா?
சதிக்கு சின்ன சின்ன மீன் அப்படி போம்ல,
ஆமாம், சபிக்கு. ஐயா வீசட்டும் பார்ப்போம். அடே இங்கே பாருங்க, எனக்கு பயமா இருக்கு. இங்கே பாருங்க, ஐயா வீசிட்டாரு. இங்கே பாருங்க, கொஞ்ச நேரம் நின்று அப்படியே அப்படியே இழுத்துட்டு போகிற மாதிரி ஆயிடுச்சு. இங்கிட்டும் பள்ளம், இங்கிட்டும் போச்சுன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அப்படியே கடலுக்குள்ளே போக வேண்டியதுதான். கடல் மாதாக்கு இரையாகி போக வேண்டியதுதான்.
அதான் ரொம்ப ஓவரா இருக்கு.
அலைகள் ரொம்ப ஓவரா இருக்கு அண்ணன் சொல்கிறாரு. அவர் அசால்ட்டாக நின்று போட்டுக்கிருக்காரு. ஒரு மன தைரியத்தை ரொம்ப பாராட்டான் நண்பர்களே. உண்மையிலே அவர் நம்மளை கண்டுக்கவே இல்லை. அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துக்கிட்டே இருக்காரு. நீங்கள் என்ன வேணா பேசுங்கடா, நான் பாட்டு உட்காந்து தூண்டில போட்டுக்கிட்டே இருக்கேன். மாதிரி சிக்கலா எதுவும் சிக்கலை போல ஐயாவுக்கு வருத்தத்தில் வந்துட்டு இருக்காரு. இந்த ஃபிஷ்ஷிங் ராட்டில் அண்ணன் வந்து 40 கிலோ வரைக்கும் கடைசி வரைக்கும் தூக்கியிருக்காராம். கடல் தண்ணி செம்ம தெளிவாக இருக்குது. அதனால் மீன் மாட்ட மாட்டேங்குது யாருக்குமே. மீன் வந்து கடல் தண்ணி வந்து கலங்கி இருந்தால் மட்டும்தான் மீன் மாட்டுமா அண்ணன் சொல்கிறாரு. இப்போதைக்கு போட்டு பார்ப்போம், மாட்டுறது மாட்டட்டும் அப்படின்னு சொல்கிறாரு. அண்ணன் வந்து சூட மீனை ரெண்டாக வெட்டி தலைப்பகுதியை மட்டும் உள்ளே போட்டு வச்சுருக்காரு. என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். பாருங்க, அண்ணன் சுற்றி போடுறாரு.
எந்த இடத்துல?
கொடி இருக்குது இதுல போட்டனால
இங்க போட்டு இதுல போய்
ஆமா கொடி.
சாரி, எதுவுமே சிக்கலை. இந்த மாதிரி ஒரு 10-15 வாட்டி போட்டால் தான் ஏதாவது ஒரு மீன் சிக்கும்னு அண்ணன் சொல்கிறாரு. அண்ணே வரேனே, அண்ணே போய்ட்டு வரேனே. இந்த வரிசையாக மீன் தூண்டில் போட்டுக்கிட்டே இருக்காங்க நண்பர்களே. இன்னும் யாருக்குமே மாட்டலை. தண்ணி வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறனால யாருக்குமே மாட்டலை அப்படின்னு சொல்கிறாங்க. சுமார் 50 தடவை வீசி பார்த்துட்டாங்க தூண்டில, ஒன்றுமே மாட்டலை. யாரும் வரிசையாக நிற்கிறாங்க பாருங்கள். இனிமேல் தான் மீன் கடிக்கும் போல். எல்லோரும் வெயிட்டிங்கில் இருக்காங்க. நான் கிளம்புறோம் நண்பர்களே, எங்களுக்கு வர லேட் ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அடுத்து நம்மளும் இங்கே வந்து மீன் தூண்டியில் வாங்கி, மீன் தூண்டில் நம்மகிட்ட இருக்குது. கடலில் போகிற மீன் தூண்டில் நம்மகிட்ட இருக்குது. பட் அது வந்து கொஞ்சம் ரிப்பேர் ஆகிறதுனால அதை சரி செஞ்சுட்டு வந்து அடுத்த வாரம் வந்து நாங்கள் மீன் தூண்டில் போடுவோம். இங்கே வீடியோ முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. வாரம் மகளே, அண்ணன் மண்ணை போட்டு நோண்டிக்கிருக்காரு.
பழங்களை கொட்டை
பனங்கிழங்கு கொட்டையான்.
கிழங்கு மரம் ஆயிடுச்சு, பழம் ஆயிடுச்சு.
ஆனால் நமக்கு கிழங்கு கிடைக்கல நண்பர்களே. So sorry. நம்ம இங்கே எதிர்பார்த்து வந்தது ஃபுல்லாமே வெளியில் தான் முடியுது.